ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி அறுவடையை பார்க்கலாமா? மாடி தோட்டத்தில் நாம் வந்து பேசிக்கான காய்கறிகள்லாம் போட்டு வளர்க்குறோம். அப்படி வந்து நம்ம வளர்க்கும்போது இந்த கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ்லாம் இல்லாமல் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து நம்ம போட்டு வளர்க்கணும். அப்போ தான் நம்மளோட உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ்லாம் போடும்போதே நம்மளுக்கு வந்து காய்கள் பூக்கள்லாம் நல்லா அறுவடை கொடுக்கும். இது வந்து என்னோடய ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற கார்டன். இதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் காய்கறிகள்லாம் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். என்ன அறுவடை பண்ணுறேன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நூக்கல். வின்டர் சீசனில் வந்து இந்த நூக்கல் முள்ளங்கிலாம் வந்து நல்லாவே வருது. இதுதான் லாஸ்ட்டு நூக்கல். இதுக்கு முன்னே கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த நூக்கல் வந்து ரவுண்டாக இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக வந்திருக்கு. ஆனால் எலசாக தான் இருக்குது. உள்ளெல்லாம் வந்து முத்தில் நல்லாயிருக்கு. இது வந்து முள்ளங்கி. இருங்க பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், சின்னதாக தான் இருக்குது. இந்த முள்ளங்கி மட்டும் கொஞ்சம் க்ரோ பேக் வந்து கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம வச்சோன்னா முள்ளங்கி வந்து நீட்டாக வருது. இது வந்து நான் கீரைலாம் போடுற க்ரோ பேக்கில் வச்சதால் சின்னதாக வந்திருக்கு. நீங்கள் வந்து போடும்போது ஒரு 12 இன்ச்சு பேக்லேயாவது நீங்கள் வந்து முள்ளங்கியை வந்து போடுங்க. நெக்ஸ்ட் வந்து தக்காளி அறுவடை பண்ணிக்கலாம். என் மாடி தோட்டத்தில் இந்த வருஷம் வந்து தக்காளி ரொம்ப நல்லாவே கொத்து கொத்தாவே காய்க்குது. நீங்கள் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நாம் வந்து இந்த மாதிரி அறுவடையை வந்து நம்ம எடுக்கலாம். நாம் ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் வந்து கொடுக்கும்போது தொடர்ந்து வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. 10 நாளைக்கு ஒரு முறை, 15 நாளைக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து உரம் வந்து கொடுக்கணும். லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம். நம்ம வந்து ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கும்போது 2 ஃபர்டிலைசருக்கும் நடுவில் எப்படியாச்சும் ஒரு வாரமாவது இல்லை 10 டேஸாவது கேப் இருக்கணும். அப்போ தான் அந்த உரத்தில் இருக்கிற சத்துலாம் வந்து செடிங்க வந்து எடுத்துக்கிட்டு நல்லா வளர முடியும். நீங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அதனால் ஒழுங்காக வளராது. இப்போ நாம் கூட ஓரளவுக்கு தானே சாப்பிட முடியும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு இன்னும் நிறைய சாப்பிட்டோன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி உடம்பு இதுவாகும்ல. அந்த மாதிரி தான் செடிங்களுக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கும்போதும் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் வந்து என் மாடி தோட்டத்தில் நிறைய பூக்கள் வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஈஸியாக வளருது நம்ம கிளைமேட்டுக்கு. இது வந்து ஒரு ஜெடிகா ரோஸு.
தக்காளி வந்து எப்படி வளர்க்கணும், என்னென்னலாம் உரம் கொடுக்கணும் அப்படின்றது நான் வந்து லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். டைம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து ஒரு hybrid rose, red colour rose. Rose செடிகள்லாம் வந்து சன்லைட் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து வின்டர் சீசன் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து ஃபுல் டே சன்லைட்லேயே வைக்கலாம். சம்மர் வந்துச்சுன்னா மட்டும் மதியம் வர சன்லைட் வரைக்கும் வைங்க. அப்போ தான் ரோஸ் செடிலாம் நல்லா வரும். இதுதான் என் மாடி தோட்டத்துலேருந்து இன்றைக்கி நான் அறுவடை பண்ண காய்கறிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.